பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியால் பல தரப்பிலும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மக்களுக்கான நீதி கேட்கும் பயணமாக Congress கட்சி Rahul Gandhi தலைமையில் Bharat Jodo நியாய யாத்திரை பயணத்தை நாடு முழுவதும் நடத்தி வருகிறது. போகும் இடமெல்லாம் மக்கள் திரண்டு வந்து ராகுலுக்கு தங்களது வாழ்த்தையும் ஆதரவையும் தெரிவித்து யாத்திரை பயணத்தை வெற்றி பயணமாக்கி வருகின்றனர். தற்போது ராகுலின் யாத்திரை சத்தீஸ்கர் மாநிலம் கோர்பா மாவட்டத்தில் உள்ளது. சத்தீஸ்கர் பாஜக ஆட்சியில் இருக்கும் மாநிலம். ஆகவே அவர்கள் ராகுலின் யாத்திரையை சும்மா விடுவார்களா என்ன? ஏராளமான பாஜகவினரையும் RSS காரர்களையும் அனுப்பி வைத்த அம்மாநில அரசு ராகுலின் அமைதியான யாத்திரையில் கலவரம் ஏற்படுத்த முயன்றது. அதன்படி அவர்கள் ராகுலின் யாத்திரை வாகனம் வரும்போது கையில் RSS பாஜக கொடிகளை ஏந்தியபடி மோடி மோடி என கோஷம் போட்டனர். அவர்களை பார்த்ததும் உடனடியாக வண்டியை நிறுத்த சொல்லி கீழே இறங்கினார் Rahul Gandhi. எங்கே நிலைமை விபரீதமாகி விடுமோ என பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த உள்ளூர் போலீசாரும் ராகுலின் பாதுகாப்பு அதிகாரிகளும் ஒரு நிமிடம் பயந்துதான் போனார்கள். ஆனால் மோடி கோஷம் போட்டுக் கொண்டிருந்த பாஜக காரர்களின் அருகில் விறுவிறுவென நடந்து போன Rahul Gandhi அவர்களை நோக்கி தனது கையை நீட்டினார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத அவர்கள் வாய் மோடி கோஷம் போட்டபடி இருந்தாலும் புன்னகை முகத்தோடு ராகுலுக்கு முண்டியடித்துக் கொண்டு கைகுலுக்கினார்கள். கலவர சூழ்நிலையை தனது அன்பால் கட்டுப்படுத்தினார் Rahul Gandhi. இதன் மூலம் தெரிய வரும் மற்றொரு விஷயம், வந்தவர்கள் நிஜமாகவே பாஜக ஆதரவாளர்கள் இல்லை என்பதும் காசுக்காகவும் கட்டாயத்தின் பேரிலும் வந்தவர்கள் என்பதும் தெளிவாகிறது. ராகுல் மீது அவர்கள் மிகுந்த மரியாதை வைத்திருக்கின்றனர் என்பது அவரோடு அவர்கள் கை குலுக்கும் போது அவர்களது முகத்தில் தெரிந்த பிரகாசம் காட்டிக் கொடுத்தது.